ஆத்ம வணக்கம். சித்த வித்தையின் மகத்துவம். சித்த வித்தையை முன்னமேயே படிக்காததினால்தான் செத்துப்போகும் சமயத்தில் அந்த கதி, அதாவது ஜீவனின் மேல்கதி கிடைக்காமல் வாத பித்த கபங்களால் அடைப்பட்டு நாள் கணக்கிலும் மாத வருட கணக்கிலும் கூட படுக்கையில் கிடந்து சுவாசம் மேலே இழுத்து மேல் மூச்சு வாங்கி சுவாசம் முட்டி ஜடம் புண்ணாகி பழுத்து புழுத்து அப்புழுக்கள் குத்தி துளைக்க உணர்வில்லாமல் கிடந்து மிகவும் கஷ்டப்பட்டு செத்துப்போகிறதை நாம் கண்டு வருகிறோம். அப்பொழுது அவர்கள் அனுபவிக்கின்ற நரக கஷ்டங்கள் இன்ன விதத்தில் என்று அவர்களுக்கு சொல்ல முடியாது. அதை பார்த்து கொண்டிருக்கிறவர்களாகிய நமக்கு எவ்வளவு கஷ்டம் தோன்றுகிறது. இதை கண்டுதான் மரணகாலத்தின் பயத்தை சிந்தித்து மயங்கி போகுதென் மனமெல்லாம் எனவும், ஐவிலக்கு மூப்பு மரணாதிகளை நினைத்தால் அடிவயிற்றை முறுக்காதோ கொடிய முயற்றுலகீர் என்பதாகவும், மற்றும் மரணாவஸ்தையாகிய கஷ்டப்பாடுகளை குறித்து நமது முன்னோர்களாகிய மகா புருஷர்கள் மிகவும் வருந்தி சொல்லியிருக்கவும் காரணமானது. இவ்விதமான கொடிய நரக கஷ்டங்களை அனுபவித்து ஜனங்கள் அதோகதியாகி நசித்து செத்து போகிறதை கண்டுதான் அதன் நிவாரணத்திற்கும் உலக நன்மைக்கும் வேண்டி சுவாமிகள் அதிபயங்கர பிரயத்தனங்கள் செய்து மறைந்து கிடந்ததான ஜீவனுடைய ஊர்த்துவ கதியாகிய சித்த வித்தையை கண்டுபிடித்து அதை தானும் அனுபவித்து லோக உபகாரமாகவும் அளித்தார்கள். சித்த வித்தையின் மகத்துவம் தொடரும். ஆத்ம வணக்கம்.